வாழ்க அழகோழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு.
பல்லாண்டு நான்காம் வாழே.
நானோ செல்வச் செல்வம் உனக்கு தான் வாழ்க, சொந்தமே ஆர்வம் என் கொண்டான் வாழ்க,
கோடி கொடுத்தாலே
தான் வாழ்க.
ஆரோக்கியதாः அஷ்டோத்தர நாமாவளிங்கரிஷ்யே.
கம்பி இருக்கான்னு கிடக்கும்.
மாதவாய மாஹாமம் கோவிந்தாய மாஹாமம் விஷ்ணவே மாஹாமம் மதுசூதனாய மாஹாமம் திரிவிக்ரமாய மாஹாமம் வாமனாய மாஹாமம் சீதராய மாஹாமம் ரிஷிகேசாய மாஹாமம் தாமாய மாஹாமம் தாமோதராய மாஹாமம் சர்வாபதே மாஹாமம் படவத்ரசாமினே நமஹ.
ஆ, அங்கனக்குள்ளேயே ஆ, அந்த வ- வர சொல்லு. இந்த இருக்குல்ல, இருக்கு எடுத்து இதுல குத்தி விட்டுருவாரு அவரு.
ஓம் அச்சாய நமஹ. ஓம் பூர்ணாய நமஹ. ஓம் வாராகாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் மாதவராய நமஹ. ஓம் ஸ்ரீராமாய நமஹ.
ஆ, கம்பி இருக்கா சாமி?
ஓம் பலராமாய நமஹ.
என்ன, அதுவும் பார்க்கலாம்.
ஓம் கிருஷ்ணாய நமஹ. ஓம் கர்ணனே நமஹ. ஓம் வெங்கடேசாய நமஹ. ஓம் லக்ஷ்மி ஹயக்ரீவாய நமஹ.
இல்ல, யாராவது குத்தி விடணுமா? கூப்பிட போகுது.
நமஹ.
ஈரக்குள்ளே தொகை இருக்காப்ல. அது எம்பிட்டா போயிடும் தண்ணி.
பழைய பழைய சட்டி மாதிரி அந்த கம்பி இருக்கா? இந்த ஆளு சரியில்லை.
நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். லக்ஷ்மீ நமஸ்காராய
ஆ, ஆ, அது வாங்கிட்டு வாங்க, போங்க. நீங்க தானே இப்ப ரெண்டும் செய்து
மங்களம். ஸ்ரீவைகுண்டவிரக்தாய சுவாமி புஷ்கரணீரவே ரமயா ரமமானாய வெங்கடேசாய மங்களம். ஸ்ரீமத்சுந்தரராமாந்திர முனிமாதுரமாதுதே சர்வலோக நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களாசாசனபரே பிரகாஜாகுலாபே சர்வைக்ய பூமிராராஜே அஸ்து மங்களம்.
பிளாஸ்டிக் கப்புனா வரும்.
அது என்ன ஆகுது? நல்லா கடை
ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். நாடகசாலை தெரு திருவேங்கடமுடையான் நேற்று சனிக்கிழமை திருமஞ்சனம் கண்டருளி அழகாக சர்வ அலங்காரத்தில் இருக்க கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர். எதுக்கு இப்போ திடீர்னு இந்த டைலாக் எல்லாம்னு கேட்டேன்னா, தாயார் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் வசந்தோத்சவம் கொண்டாட போகிறா. பத்து நாள் கொண்டாடுறா. இவருக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் தான் கொண்டாடுறா. இவரை சேவிக்க முடியலையேன்னு என் வீடியோவில் தான் சேவிச்சிருக்கேன்னு நினைக்கிறவா, நான் பத்து நாளும் இவரை தாயார் கோதாஸ்துதி முடிஞ்சு இவரை உள்ளே வந்து சேவிச்சுட்டு போகலாம். அழகான மண்டபம், அழகான சிற்பம், தூண்கள் ஒன்றொன்றும் ஒவ்வொரு கதை சொல்லும்.
ஆழ்வார் ஆச்சாரியாள்லாம் இங்கே நின்றுண்டு சேவை சாதிக்கிறா. சரி, இவரெல்லாம் சேவிக்கணும் அனுபவிக்கணும்னு தள்ளிண்டு கிள்ளிண்டு வரக்கூடாது. நடு மத்தியில் தாயார் எழுதியிருப்பா, கோஷ்டிக்காளா எழுதியிருப்பா. யாருக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அழகாக வந்து சேவிக்கணும். நிஜமாக லிட்ரல் இந்த வருஷமும் வசந்தோத்சவம் ஜில்லு ஜில்லுன்னு தெப்பக்குளத்தில் தண்ணி ரொம்பி அழகாக கொண்டாடுறா தாயார். முன் மண்டபம் ஃபுல்லாக செடியாக இருக்குது. எங்கள் மாமியாருக்கு மாமியார் காலத்தில் இந்த தெப்பக்குளத்துலலாம் இறங்கி பாத்திரமெல்லாம் தேய்ச்சிருக்காளாம். ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு இதுவும் அழகாக இருக்கும். ஆண்டாள் ரங்கமன்னார் கருடாழ்வார் ஏழிருக்கா, ரொம்ப அழகாக இருக்கும். தாயார் மத்தியில் எழுதியிருப்பா, யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. கோஷ்டிக்காரா எழுதியிருப்பா. கோதாஸ்துதியாகும். தேசிகர் சுவாமி அனுபவித்த கோதாஸ்துதி. முன்னாடி ஃபுல்லாக செடியாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். தாயாருக்கு மஞ்சக்காப்பு கொடுப்பா. இந்த இடத்துல ஏழுனோடனே இளநீ வெட்டி அம்சி பண்ணுவா. மஞ்சக்காப்பு கொடுக்கணும்னு சொல்லி அதை ஆற்றுக்கு கொண்டு போனால் நன்னா இருக்கும். எல்லாருக்கும் கொடுத்தா நன்னா இருக்கும் இல்லையா? ஆமாம், நன்னா இருக்கும். அதுக்காக இங்கேருந்து இலையை பறிச்சுன்னு போகணும்னு போகாதீங்கோ. எதுக்கும் எந்த குந்தகமும் பண்ணக்கூடாது. நடுவாக வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போகணும். மகிழ மரம் இருக்குது, மனோரஞ்சித செடி இருக்குது. வேறு எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு என்னமோ எனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்கோ. கிருஷ்ணகமலம் செடி இருக்குது. ஒன்று ஒன்றும் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கா, பாதுகாக்க வேண்டியது. யார் தொட்டாலும் ஒத்துக்காதீங்கோ. தயவு செய்து சண்டை போடுங்கோ. உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. யாரும் தொடக்கூடாது, தொட்டு செடியை பிடுங்குறேன்னு பண்ணக்கூடாது. கிருஷ்ணகமலம் செடி நாளைக்கு ஆரம்பித்து பௌர்ணமியோட முடிகிறது. பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது ரெண்டாம் தேதி ஜூன் ரெண்டாம் தேதி திருப்பூரம். வருஷத்துக்கு நாலு தடவை திருப்பூரத்தன்னைக்கு பெருமாளும் ஆண்டாளும் தா மன்னாரும் சேர்ந்து ஏழ்றா. சித்திரை வைகாசி வசந்தோத்சவம், ஆடிப்பூரம், ஐப்பசி மாதம் ஊஞ்சல் உற்சவத்துக்கும் பெருமாளும் தாயாரும் சேர்ந்து ஏழ்றா. இந்த திருப்பூரத்துக்கும் சேர்ந்து ஏழுவா. நீங்கள் போய் சேவிச்சுட்டு இங்கே வந்து கோதாஸ்துதிக்கு வரலாம். கடைசி நாள் பௌர்ணமி அன்னைக்கு பால்மாங்காய் உற்சவம். திருப்பாவடை சேர்த்து அனுபவிப்பா. எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்தி.